வளர்ந்து வருக தமிழ்நாட்ட தமிழக வெற்றி கலரம் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்தப்பட்டிருக்கிற நேரம் இது போன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலு சேர்க்காது மக்கள் மக்களவை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற வெற்றி பெறுகிற நாளை முதலமைச்சராக ஆவக்கூட அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது

இதே நடந்த கூட்டத்துல வந்து பிஜேபி கூட்டத்துல வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படினு சொல்லி முன்னாள் ஆதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசிருக்காங்க. எப்படி பாருங்க ஹீரோட்ல நடந்தது பெரியார பத்திக்கு பெரியாரை நீக்குவோம் அப்படினு பேசிருக்காங்க. ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாராவது React பண்ணారా? கேங்கு ஹீரோட் யாரு? அஜிதேஷ் அஜிதேஷ். பாஜகரோட வியாசையني மனதில். இதுவா

அமிஷா வந்து என்டிஏ ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஆனா எடப்பாடி வந்துட்டு என்ன சொல்றாருன்னா அதிமுக ஆட்சி தான் அமையும்ன்றாரு தனி பெரும் பெரும்பாலும் ஆட்சி அமைக்க சொல்றாரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு இருந்தாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒவ்வொருடைய கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது அதற்கு அவர்கள் வந்து கூட்டணியில கேட்க வேண்டும் கூறிய தவிர கருத்து சரியாக ஆனா தமிழக அரசு இன்னைக்கு இந்த லேப்டாப் எல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு அதே போன்ற இந்த மூன்றாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க ஐந்து ஆண்டுக்கு முன்னாலே வழங்கியிருக்க வேண்டும் ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி படித்து முடித்த மாணவருடைய என்ன என்பது கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள் இப்போது கொடுப்பதை காட்டி என்றைக்கு ஒரு கையிலே ஒப்படைக்க வேண்டும் என்று ஒப்படைக்கப்பட வேண்டும் குழந்தை வளர்க்கிறதோடு பால் ஊட்ட வேண்டும் என்று கலந்து முடிஞ்சதுக்கு பிறகு பாதிக்க